உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். விருதாச்சலம் குமார தேவர் அவர்களின் சுத்த சாதகம் என்கிற நூலினை காணொளி வாயிலாக பார்த்து வருகிறோம். சென்ற காணொளியில் தத்துவமசி என்னும் மகா வாக்கியமே சுத்த சாதகம் முதலில் முன்வைக்கிற தத்துவ ஆராய்ச்சிக்கான கருப்பொருள் என்பதை கண்டோம். அவ்வாக்கியத்தை முப்பதங்களாகவும் அந்த முப்பதங்களை நிறைவு செய்வதால் சீவன் வெல்கிற மும்மலங்கள் என்ன என்பதை குறித்தும் இந்த காணொளியில் காண இருக்கிறோம். தத்துவமசி எனும் வாக்கியத்தில் தத் என்றால் அது எனவும், துவம் என்றால் நீ என்றும், அசி என்றால் ஆகுதல் எனவும் பொருள்படும். தத்துவமசி என்னும் வாக்கியம் அது நீ ஆகிறாய் என பொருள் கொள்ள வேண்டும். இங்கு அது என்பது இறைவனையும், நீ என்பது உயிர்களையும், ஆகுதல் என்பது இறைவனும் உயிர்களும் இரண்டரக் கலந்த நிலையினையும் குறிப்பதாகும். தத்துவமசி என்னும் மகா வாக்கியத்தை தத், துவம், அசி என மூன்றாக பிரித்து அதை தத்பதம், துவம்பதம், அசிபதம் என முப்பதங்களாக கூறுகிறார் குமாரதேவர். இந்த முப்பதங்களை நிறைவு செய்ய சீவன் மும்மலங்களை வெல்ல வேண்டும். அவை ஆணவம், கன்மம், மாயை என்பதாகும். தத்பதத்தில் மாயை மலத்தையும், துவம்பதத்தில் ஆணவ மலத்தையும், அசிபதத்தில் கன்ம மலத்தையும் சீவன் வெல்ல வேண்டும். இந்த மும்மலங்கள் முறையே மாயை மலமானது உயிர்களுக்கு அறியாமையை தருகிறது. பொய்யை மெய்யாகவும் மெய்யை பொய்யாகவும் காட்டும் இருள் நிறைந்த மலமாகும். ஆணவ மலமானது நான், எனது என்கிற பிடிப்பு தன்மையினையும் ஆதிக்கம் செலுத்துகிற மனோநிலையினையும் உயிர்களுக்கு உண்டு பண்ணுகிறது. கன்ம மலமானது நன்மை, தீமை போன்ற செயல்களினால் அதனுடைய பலன்களை தந்து நன்மையின் போது பெருமகிழ்ச்சியையும் அது இல்லாத போது தீமையாகிய பெரும் சோகத்தையும் தந்து உயிர்களை ஊசலாட வைக்கிறது, சமநிலையை அடைய விடாமல். இந்த மூன்று மலங்கள் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என மூன்று ஆற்றல்களாக உயிர்களில் காரியப்படுகிறது. இந்த மூன்று ஆற்றல்களும் முறையே ஞானசக்தி ஞானேந்திரியங்கள் வழியாகவும், இச்சாசக்தி அந்தக்கரணங்கள் வழியாகவும், கிரியாசக்தி கண்மேந்திரியங்கள் வழியாகவும் செயல்படுகிறது.
ஞானேந்திரியங்கள் என்பது கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் என 5 உறுப்புகளை குறிக்கும். இவற்றின் செயல்பாடுகளே ஞான சக்தி எனப்படும். அந்த கரணங்கள் என்பது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் போன்ற உணர்வு நிலை செயல்பாடுகளாகும். இதன் வழியாக செய்யப்படும் செயல்களே இச்சாசக்தி எனப்படும். கண்மேந்திரியங்கள் என்பது வாய், கைகள், கால்கள், உடல் கழிவுகளை வெளியேற்றும் உறுப்பு, குதம் என்னும் மலத்வாரம், குய்யம் என்னும் சிறுநீர் துவாரம் ஆகியவற்றின் மூலம் செய்யப்படும் செயல்பாடுகள் கிரியாசக்தி எனப்படுகிறது. இந்த 3 ஆற்றல்கள் மிக முக்கியமானவை ஆகும். இந்த 3 ஆற்றல்களும் சரியான முறையில் விழிப்புணர்வு பெற வேண்டும். அவை விழிப்புணர்வு பெறும்போதே உயிர்களுக்கு ஞானம் என்னும் விடுதலை வாய்க்கிறது. அதற்கு இடைவிடாது தத்துவ விசாரத்திலும் தற்சோதனையிலும் ஈடுபட்டு உயிர்களை பிணித்திருக்கக்கூடிய மலங்களை விடுவித்துக் கொள்ள வேண்டும். அப்போதே இந்த சக்தி நிலைகள் எல்லாம் சரியாக மடைமாற்றம் பெற்று சுயநலம் பொதுநலமாகவும் ஆணவம் படைப்பாற்றலாகவும் உருமாற்றம் பெறுகிறது. அதற்கு இடைவிடாது தத்விசாரம் தற்சோதனை அவசியம். ஒரு மந்திரமோ மகா வாக்கியமோ அதை சரியாக பகுத்து ஆராய்ந்து அதன் உட்பொருளை அறிந்து அதற்கேற்ப குணங்களில் மாற்றம் கொண்டு வரும்போதுதான் அதற்கு பலனுண்டு. வெறுமனே அதனை உச்சரித்து கொண்டே இருப்பதாலோ பார்க்கும் இடமெல்லாம் எழுதி வைத்து கொள்வதாலோ எவ்வித மாற்றமும் நாம் பெறப்போவதில்லை. ஆகவே இடைவிடாது தற்சோதனையும் தத்விசாரமும் அவசியமாகிறது. ஆகவே மீண்டும் சந்திப்போம், தொடர்ந்து விசார வயப்படுவோம். மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறோம். தொடர்ந்து பயணிப்போம் குமாரதேவரோடு. சுத்த சாதகம் நல்வழி காட்டட்டும். நன்றி.